தூத்துக்குடி மாவட்ட திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா நினைவு தினத்தை முன்னிட்டு மௌன பேரணி. பேரறிஞர் அண்ணா சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை. முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 55வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி ராஜாஜி பூங்கா முன்பிருந்து மௌன பேரணி புறப்பட்டு தமிழ் சாலை வழியாக மார்க்கெட் அருகே உள்ள பேரறிஞர் அண்ணா சிலை வந்தடைந்தது. பின்னர் பேரறிஞர் அண்ணா திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன், திமுக பொதுக்குழு உறுப்பினரும் மாநகராட்சி மேயருமான ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன் மற்றும் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், மாவட்ட திமுக பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், பிரதீப், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மீனவர் அணி டேனியல், புளோரன்ஸ், அந்தோணி ஸ்டாலின், அயலக அணி செயலாளர் வழக்கறிஞர் கிறிஸ்டோபர், விஜயராஜ், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பகுதி செயலாளர் ரவீந்திரன், மகளிர் அணி செயலாளர்கள் கவிதா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் கனகராஜ், கீதா முருகேசன், கந்தசாமி, ராமகிருஷ்ணன், முத்துவேல், ரங்கசாமி, மெடின்டா டேனியல், ஜெயா ஜாக்லின், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், மேயர் நேர்முக உதவியாளர்கள் ஜாஸ்பர், பிரபாகர், இளைஞரணி சூர்யா, ராஜா சுரேஷ்குமார், இஸ்மாயில், 38வது வார்டு பிரதிநிதி மைதீன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.